எலியா தீர்க்கதரிசி காலத்துல ஒரு பஞ்சம் வந்தது. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறாரு, எலியா தீர்க்கதரிசியை பார்த்து, உன்னை போஷிக்கும்படி ஒரு வீட்டை நான் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன், சாரிபாத் என்கிற ஊர்ல ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன், நீ அங்க போன்னு எலியா கிட்ட சொல்லிட்டார். அல்லேலூயா. நம்ம இந்த ஐந்து நாள் ஜெபத்துல கூட அதை பத்தி தியானித்தோம். மறுபடியும் உங்களுக்கு நினை நினைப்பூட்ட நான் விரும்புகிறேன். அப்ப எலியா அவர் வந்து நினைச்சிருப்பாரு, ஒரு நல்ல நமக்கு ஒரு ஆகாரம், இந்த பஞ்ச காலத்திலும் ஆகாரத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் என்று அவர் அந்த சாரிபாத் அந்த ஊருக்கு அவர் போகிறார். அந்த ஊர்ல பயங்கரமான பஞ்சம். என்னது? சாரிபாத் நகரம் என்பது ஒரு நல்ல தொழில் வளர்ச்சி உள்ள ஒரு நகரம். அங்க துறைமுகம் இருந்துச்சு. எண்ணெய் வளம் மிக்க ஒரு நகரமாய் அது இருந்தது. அப்ப அவ அங்க போகும் பொழுது அங்க அந்த விதவையின் வீட்டுக்கு போறான். அப்ப அந்த விதவையை பார்க்கிறான். அப்ப எலியா கேட்கிறாரு, அம்மா எனக்கு கொஞ்சம் தண்ணீரும் அப்பமும் எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிறான். அப்ப சொல்லுது, ஐயா என்கிட்ட கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சோண்டு மாவு தான் இருக்கு, அது ஒரு வேலைக்கு தான் வரும், அதை நாங்கள் சமைத்து நானும் என் மகனும் சாப்பிட்ட பிறகு நாங்க சாகலான் இருக்கோம். அப்ப எங்க நிலைமை இதுதான். அந்த அம்மாவுடைய நிலைமையை சொல்லிட்டு இருக்கு. இப்ப இவர் சொல்றாரு, எல்லாம் எனக்கு தெரியும், புரியுது, முதல்ல அந்த கொஞ்சம் மாவுல கொஞ்சம் எண்ணெயில எனக்கு ஒரு அடையை, சிறிய அடையை பண்ணி எடுத்துட்டு வா, அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்க செய்யலான்ற. அது வர்றதே ஒரே ஒரு சிறிய அடை தான். அல்லேலூயா. இப்ப அந்த அம்மா போகுது, அந்த கலையத்தை பார்க்குது, மாவை பார்க்குது, ஒரு பிடி இருக்கு. இப்ப எடுத்து அப்படியே எண்ணெய் ஊற்றி, அந்த இருக்கிற எண்ணெயை ஊற்றி அது அப்படியே பிசைஞ்சு அடுப்பை மூட்டி அதில் அப்படியே அடையை சுட்டுட்டு இருக்கு. நல்ல ஒரு வாசனை வருது. எப்படி வருது? நல்ல ஒரு வாசனை வந்திருக்கும். அப்ப அதுக்கு ஏன்னா ஏற்கனவே பசியில கொலை பசியில இருக்கு. ரெண்டாவது மகன் ஒரு பக்கம், அவன் வேற பசியில உட்கார்ந்துருக்கிறான். இப்ப அவங்களோட இறுதி எப்படி இருக்கும் பாருங்க, மனசு எப்படி இருக்கும் பாருங்க. கொடுக்கலாமா, நம்ம சாப்பிட்டுடலாமா? இந்த மனுஷன் வந்து கேட்கிறாரு, என்ன செய்யுதுன்னு தெரியலையே, பசி வேற தாங்கல, பிள்ளை வேற பார்த்துக்கிட்டே இருக்கிறான், பிள்ளையும் பார்த்துருக்கோம். ஆனாலும் ஒரு பெரிய போராட்டமே நடந்திருக்கும் அந்த நேரத்துல. சூழ்நிலையை பாருங்க, பஞ்ச காலம், எங்கேயும் உணவு இல்லை. இந்த ஒரு வேளை சாப்பிட்டா கூட இன்னும் ஒரு மூணு நாள் உயிரோட இருக்கலாம். அந்த ஒரு வேளை சாப்பிட்டுட்டு மூணு நாள் தாக்கு பிடிக்கும், அதுக்கப்புறம் கூட செத்து போகலாம். இப்ப இதை வாசனை வேற நல்லா இருக்கு, பசி வேற எடுக்குது. அந்த நேரத்துல எப்படிப்பட்ட போராட்டத்தில் இந்த அம்மா இருந்திருக்கும் பாருங்க. அப்ப அது என்ன செய்து, அந்த அடையை எடுத்துக்கொண்டு அந்த எலியா தீர்க்கதரிசிட்ட கொண்டு கொடுக்குது. அல்லேலூயா. இப்ப பாருங்க, விசுவாசம். அவர் சொல்லிட்டாரு, கர்த்தர் கர்த்தருடைய மனுஷன் சொல்லிட்டார். அந்த விசுவாசத்தோட கீழ்ப்படியுது பாருங்க, விசுவாசத்தை கொடுக்குது அவருக்கு. அல்லேலூயா. அந்த அடையை எடுத்துக்கிட்டு அப்படியே அவர்கிட்ட போகும்போது ஒரு தடவை அந்த மேஜையில பார்த்துருக்கோம், அந்த கலையத்துல இருக்கிற எண்ணெயும் மாவும் வெறும் வெறுமையா இருந்திருக்கும். இப்ப போய் கொடுத்துட்டு என்ன செய்யுதுன்னு தெரியலன்னு வந்து உள்ள வந்து பார்த்தா கலயம் அப்படியே நிரம்பி இருக்கும் மாவு. அல்லேலூயா. எண்ணெய் நிரம்பி இருக்கிறது. அப்ப வசனம் சொல்லுகிறது, பஞ்சகாலம் முழுவதும் அங்க மூணு பேரும் திருப்தியா சாப்பிட்டார்கள். அல்லேலூயா. விசுவாசம், தன்னுடைய விசுவாசத்தை கர்த்தருக்காக அந்த அம்மா கொடுத்த பொழுது ஒரு நிரம்பி வழிகிற ஒரு ஆசீர்வாதத்தை அந்த குடும்பம் பெற்றுக்கொண்டது. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமை உண்டாவதாக.